பேர் ராஜ்குமார், நான் மன்னார்குடியிலேருந்து வர்றேன். என்னோட கேள்வி என்னன்னா, இந்து மத கொள்கைய, கிறிஸ்தவ மத கொள்கைய, பிற எந்த மத கொள்கையை ஏத்துக்கிட்டவங்க இருந்தாலும், அது இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டவங்க இருந்தாலும், பொதுவா சொல்ற வார்த்தை என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாத்துக்கும் மேல ஒருத்தன் இருக்காப்பான்னு சொல்லுவாங்க. ஆனா மத்த எல்லாரையும் விட முஸ்லிம்களாக இருக்கவங்க மட்டும் அந்த வார்த்தைய அதீதமா கடைபிடிக்கிறதுக்கும், என்ன சொல்ல போனா வந்து நீங்க ரொம்ப தீவிரமாகவும் அதை கடைபிடிக்கிறதுக்கான நோக்கம் என்ன, அது ஏன் அப்படி கடைபிடிக்கிறீங்க, அதான் என்னுடைய கேள்வி.
அதாவது சகோதரர் என்ன கேட்கிறாருன்னா, எல்லா மதத்துல உள்ளவங்களும் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு இல்லாத பொழுது, பிரச்சனை சந்திக்கும் பொழுது கடவுள் பார்த்துக்கிடுவாரு, எல்லாம் கடவுள் இருக்காரு என்று சொல்றாங்க. ஆனா முஸ்லீம்கள் வந்து ஜாஸ்தி அதை சொல்றீங்க, மத்தவங்க அதிகமா சொல்ல மாட்டேன் என்கிறார்கள். நீங்கள் அதிகமாக சொல்லுகிற என்ன காரணம் என்று கேட்கிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்தினுடைய அடிப்படையை கடவுளை நாங்கள் நம்புவதே எதற்காக என்று சொன்ன, எதன் அடிப்படையில் என்று சொன்னால், இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது, அந்த வாழ்க்கையில் கடவுள் சொர்க்க நரகம் என்ற ஒரு தீர்ப்பு வழங்க இருக்கிறார், அதிலே ஜெயிக்கணும். அதுக்கு தான் நாங்கள் இஸ்லாத்துக்கு வர்றோம். இஸ்லாத்தில் வருவது, கடவுளை நாங்கள் வழிபடுவது என்பது இந்த உலகத்தில் நன்றாக இருப்பதற்கு இரண்டாவது விஷயம்தான். கடவுளை நாங்கள் ஏற்றுக்கொண்டது எதுக்கு என்று சொன்னால், எங்களுக்கு இஸ்லாம் சொல்லி தந்த பாடம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தை ஒரு நாள் கடவுள் அழிப்பார். ஒவ்வொருத்தரா இறக்கணும், அது ஒரு விஷயம். ஒரு ஒரு நேரத்தில் ஒட்டுமொத்த உலகத்தையும் கடவுள் அழிப்பார். இது நாங்கள் நம்ப வேண்டிய முக்கியமான ஒரு பேசிக். அழித்த பிறகு அவருடைய ஆற்றலால் அவ்வளவு திரும்ப உயிர்ப்பிப்பார். ஃபர்ஸ்ட் உயிர் ஃபர்ஸ்ட் படைக்கிறது தான் பொதுவாக கஷ்டம். கடவுளுக்கு ரெண்டுமே கஷ்டம் கிடையாது. ஆனா செகண்ட் படைக்கிறது எப்பவுமே லேஸ் தானே. இதை முதல் தடவை எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான், ரெண்டாவது ஊத்தி ஊத்தி எடுக்கிறாங்க, தோசை ஊத்துற மாதிரி மோல்டு பண்ணி எடுத்துட்டு போயிடுறாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் படைக்கிறது எப்பவுமே கஷ்டம். அதே மாதிரி ரெண்டாவது மூணாவது செய்வது என்பது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். அந்த அடிப்படையில கடவுள் என்ன செய்வார்னு உலகத்தை அழிச்சிடறாரா, அழிச்சிட்டு திரும்ப உயிர்ப்பிப்பார். உயிர்ப்பித்த பிறகு ஒவ்வொரு மனிதனுடைய நன்மை தீமைகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. கடவுளுடைய ரெக்கார்டுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ரெக்கார்டு அடிப்படையில அவர் விசாரிக்க தேவையே இல்லை. இருந்தாலும் குற்றவாளிக்கு அந்த குற்றத்தை உணர்த்தும் விதமாக விசாரணை நடத்தி நல்லவனுக்கு உரிய பரிசையும் கெட்டவனுக்குரிய தண்டனை வழங்குவார். அந்த வாழ்க்கைக்கு அழிவு கிடையாது. சொர்க்கத்திற்கு சென்று விட்டால் மரணம் கிடையாது, நோய் கிடையாது, முதுமை கிடையாது, எப்பவுமே என்றும் பதினாறாக என்ன செய்வாங்க அவங்க இருப்பார்கள். அது மாதிரி நிலையான ஒரு இன்பம் இருக்கிறது. அது இஸ்லாமிய கான்செப்ட். அதற்காகத்தான் இந்த மார்க்கத்தை நாங்கள் ஏற்க வேண்டும். நாங்கள் ஏற்பதாக இருந்தால் ஒருத்தன் முஸ்லீம் ஆனவன கோடீஸ்வரன் ஆக முடியாது. சொல்ல போனால் கஷ்டம் கூட படலாம். இந்த முஸ்லீமாக ஆன பிறகு கூட முந்தி இருந்தது நிறைய நெறிமுறைகள் சட்டங்கள்லாம் இருக்கிறது. கலப்படம் செய்யக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. முந்தி இருந்ததை விட கொஞ்சம் இழப்பு கூட ஏற்படலாம். ஆனால் நீ வருவதாக இஸ்லாத்துக்கு வருவதாக இருந்தால் இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது. இந்த உலகம் அழிந்த பிறகு கடவுள் இன்னொரு, அதுக்கு தான் இந்த உலகத்தை கடவுள் படைச்சிருக்கிறார். அந்த வாழ்க்கையில் நீ வந்து நிரந்தர இன்பத்தை அடையணும். கடவுள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. இது சோதனை கூடம், இதுவே வாழ்க்கை இல்ல. பள்ளிக்கூடத்துல நம்ம காலேஜில் படிக்கிறோம் இல்லையா, அது சோதனை கூடம். அதுல ஜெயிச்சா தான் பின்னாடி வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி சோதனை கூடத்துல கொஞ்சம் கஷ்டங்கள் கொடுப்பாங்க. அந்த சோதனை கூடத்துல பொருளை கொடுத்து கடவுள் சோதிப்பாரு, பொருளை எடுத்து சோதிப்பாரு, குழந்தையை கொடுத்தும் சோதிப்பாரு, கொடுக்காம இருந்தும் சோதிப்பாரு. ரெண்டையும் எப்படி எடுத்துக்கிறான்? ஒருத்தன் பணத்தை கொடுத்து இந்த பணம் எப்படி ஆக்குது, ஒருத்தனுக்கு வறுமையை கொடுத்து இந்த வறுமை எப்படி இவன் ஆக்குது என்று எல்லாத்தையும் கடவுள் சோதிப்பதற்கு பரீட்சை கூடமாக இந்த உலகத்தை படைத்திருக்கிறார் என்ற ஒரு அடிப்படையோடு தான் நாங்கள் இஸ்லாத்தை என்ன செய்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம். அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்தில் ஏதாவது ஒரு துன்பம் இழப்பு ஏற்படும், அதை நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் எதற்காக இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டோமோ, இப்ப எங்களுக்கு ஒரு தொடர்ந்து துன்பம் தந்துட்டே இருக்கிறான், எங்களால ஜெயிக்க முடியல, நாங்க கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறோம். அப்ப நாங்க என்ன செய்வோம்? சரி, கடவுள் பார்த்துட்டு தான் இருக்காரு, அவர் உரிய தீர்ப்பு வழங்குவார். இது எங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதல். மன ரீதியா சிந்திச்சு பார்த்தா கூட இது ஒரு பெரிய சுமை தாங்கி மாதிரி அது எங்களை எங்களுடைய துன்பங்களை எடுத்துட்டு போயிடுது. இதை நீங்க தெரிந்து கொள்வதற்காக நான் சொல்றேன், இந்தியாவுல கேரளாவுல தான் தற்கொலை ஜாஸ்தியா இருக்கிறது. இந்தியாவுல அங்கதான் படித்தவங்களும் ஜாஸ்தியா இருக்கிறாங்க. இந்தியாவுல அதிகமாக படித்தவர்கள் உள்ள மாநிலம் கேரளா. அங்க அதிகமாக தற்கொலை அங்கதான் நடக்கிறது. அப்ப தற்கொலை நடக்கணும்னு அரசாங்கத்துல பல ஆய்வு கமிட்டிகளை போடுறாங்க. ஏன் தற்கொலை நடக்குது? அதுக்கு அவன் ஆய்வு செய்யறான். எப்படி செய்யறான்? கல்யாண மாணவர்கள் எவ்வளவு தற்கொலை, கல்யாணம் ஆகாதவங்கள எத்தனை தற்கொலை, படிப்புல ஃபெயில் ஆனதுக்கு எத்தனை தற்கொலை, அது மாதிரி புள்ளை இல்லாததுக்கு எத்தனை தற்கொலை, புருஷன் பொண்டாட்டி சண்டைக்கு எத்தனை பேர் தற்கொலை, ஆம்பளையில எத்தனை தற்கொலை, பொம்பளை எத்தனை தற்கொலை, நாற்பது வயசுக்கு உள்ள எத்தனை தற்கொலை, நாற்பது வயசுக்கு மேல எத்தனை தற்கொலை, இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வகையா எடுக்கிறான். அதுல மத ரீதியாகவும் எடுக்கிறான். முஸ்லிம்கள தற்கொலை எவ்வளவு, இந்துக்கள்ல தற்கொலை எவ்வளவு, கிறிஸ்தவர்ல எவ்வளவு, நாத்திகர்கள் எவ்வளவு, பௌத்தர்கள் எவ்வளவுன்னு சொல்லி இப்படி பல வகையான இதை எடுக்கிறான். இந்த மத ரீதியா எடுத்த வகையில் எடுத்துக்கிட்டீங்க என்ன சொன்னா, முஸ்லீம்களுடைய தற்கொலை தான் ரொம்ப கம்மியா இருக்கிறது. அவங்க தொண்ணூறு சதவீதம் தற்கொலை எடுத்துக்கிட்டீங்கன்னா அஞ்சு தான் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, மத்ததெல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு இருக்கிறாங்க. இந்த இந்து மதம் கிறிஸ்துவ மதம் தொண்ணூறு சதவீதம் பேர் இருக்கிறாங்க. அப்ப இவங்க மட்டும் ஏன் கம்மியா தற்கொலை பண்றாங்க, முஸ்லீமா இருக்கிறவங்க மட்டும் ஏன் குறைவா தற்கொலை பண்றாங்க என்று அதுக்கு ஒரு ஆய்வு பண்றாங்க. இது கேரள அரசாங்கம் வெளியிட்ட ஒரு அறிக்கை. அதுல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, சிறு வயதிலிருந்து இவர்களுக்கு ஊட்டப்பட்ட மத நம்பிக்கை தற்கொலையை தடுக்கிறது. என்ன துன்பம் நடந்தாலும் அல்லாஹ்வுடைய வேலைன்னு போயிடுறாங்க, ஈஸியா எடுத்துக்கிறாங்க, அது பெரிய அலட்டிக்கிறது கிடையாது. செத்து போனா கூட சரிப்பா அல்லாஹ் நடக்குது அப்படின்னு போயிடுறாங்க. இறைவன் நாடி தானே இறந்து போய் விட்டார், நஷ்டமாய் போச்சா, சரி நம்மளாம் எந்த வேலையை செஞ்சோம், கடவுள் நாடல விடு வேலை, அடுத்த வேலையை பாரு என்று அவங்களுடைய இந்த கஷ்டத்தை இறக்கி வைப்பதற்கு ஏற்ற வகையில் அவங்களுக்கு பயிற்சி சின்ன வயசில் கொடுக்கறாங்க.
மத பாடசாலைகள்ல அல்லாஹ் பாத்துக்கிறோம், அல்லாஹ் பாத்துக்கிறோம், அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நாட்டம் இப்படியே சொல்லி சொல்லி கொடுத்த காரணத்தினால் ஃபெயிலா போன கூட என்ன செய்யறான், சரி அல்லாஹ் நாட்டுல கூட அடுத்த வருஷம் பாத்துக்கிடுவோம், நஷ்டமா போனா போடு, அடுத்தது வேற தொழில ஆரம்பிச்சிருவோம், பாப்பா செத்து அத்தா செத்து போய் அதுக்கு என்ன கடவுள் எடுத்துக்கிட்டாரு, அப்பா செத்துட்டாரா கடவுள் எடுத்துட்டாரு, இப்படியே சின்னதா எடுத்துக் கொள்கிறார்கள். இதுதான் அவங்க மத நம்பிக்கை. மூணு நாளைக்கு மேல துக்கம் அனுஷ்டிக்க கூடாதுன்னு இருக்கிறது, அதனால அதை தாண்ட மாட்டார்கள், மூணு நாளைக்கு நார்மல் ஆயிருவாங்க. இப்படி அவங்க மத நம்பிக்கை அவங்கள தற்கொலை செய்யாமல் தடுக்கிறது என்று கேரள அரசாங்கம் முஸ்லீம்கள் ஏன் கம்மியா தற்கொலை செய்யறாங்கன்னு காட்டுறான். அந்த கம்மியா செஞ்ச அவன் கூட இஸ்லாத்தை பேணாதனால செஞ்சிருப்பான். இந்த கம்மியா செஞ்சான் பாருங்க, அவன் பெயர் முஸ்லீமா இருப்பான், இந்த நம்பிக்கை சரியா ஊட்டப்பட்டிருந்தா அவனும் செஞ்சிருக்க மாட்டான். அப்ப எங்களுக்கு ஏன் இதை சொல்றதுனால எங்களுக்கு நன்மை கிடைக்கிறது. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு இன்ப உலகத்துல துன்பங்கள் ஏற்படுகிறது, அது எங்க போய் இறக்கி வைக்கிறது, எந்த கோர்ட்ல போய் முறையிட முடியும்? யாரெல்லாம் நீ பாத்துக்க, நீ பாத்துக்க மாட்டேன், நான் முறையிட்டுட்டேன் அப்படி எல்லாம் இறங்கி போயிடும். அந்த உலகத்திலே எங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கிறதுனாலையும் அதுதான் எங்களுடைய பேசிக் நம்பிக்கையாக எங்களுக்கு சொல்லித் தரப்பட்டதுனாலையும் அதுக்காகத்தான் இந்த மார்க்கத்தில் நாங்கள் இருக்கிற காரணத்தினாலையும் நாங்க அதிகமா அதை யூஸ் பண்றோம். இறைவன் பாத்துக்கிறோம், எல்லாம் இறைவன் நாட்டம், எல்லாம் கடவுள் சித்தப்படி இப்படின்னு சொல்வது எங்களுக்கு நன்மை தருது, உலகத்தில் நன்மையா இருக்கிறது.